களைத்தால் ஓய்வெடுக்க இன்னொரு மர நிழலில் அமர்கின்றான். மரம் நிழல் கொடுக்கிறது. அதுபோல அன்பு காட்ட வேண்டும் என்ற அண்ணாவின் வார்த்தைக்கேற்ப தன்னுடைய பள்ளி பருவத்தில் வெயிலின் அருமையை உணர்ந்து நம் பள்ளிக்கு நல்ல கலையரங்கம் கட்டி கொடுத்தும் எம் பள்ளிக்கு அருள் தந்தை கொடையாக கொடுத்தும் பொது சேவையிலும் நற்செய்தி பணியிலும் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் நம் மண்ணின் மைந்தர் அருள் தந்தை தமிழ் செல்வம் அவர்களுக்கு எம் பள்ளியின் சார்பாக நூலாடை அணிவித்து இவ்விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்று இருகரம் கூப்பி வணங்குகின்றோம். முன்னாள் பங்கு தந்தையும் தற்பொழுது வட்டார அதிபராகவும் ராமநாதபுர பங்கு தந்தையாகவும் இருந்து கொண்டிருக்கும் அருள் தந்தை சிங்கராயர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து இவ்விழாவிற்கு இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றோம். இணைந்து வருகை புரிந்திருக்கும் ராமநாதபுர உதவி பொன்னாடை அணிவித்து இவ்விழாவிற்கு இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றோம். இத்தாலி பொன்மொழிக்கேற்ப தன்னுடைய வாழ்நாளை இறைப்பணிக்கு அர்ப்பணித்தும் இன்று பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கும் எம் பங்கு தந்தை ரமேஷ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறி பொன்னாடை அணிவித்து இவ்விழாவிற்கு இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றோம். மனிதன் கட்டுப்பட வேண்டியது இறைவனின் ஆணைக்கு மட்டுமே என்ற டால்ஸ்டாயின் வார்த்தைக்கேற்ப தன்னையே முழுமையாக இறைப்பணிக்கு அர்ப்பணித்து தற்பொழுது ரோஸ்மா நகரத்தின் பங்கு தந்தையாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் அருள் தந்தை அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து இருகரம் கூப்பி வருக வருக என்று இவ்விழாவிற்கு வரவேற்கின்றோம். சக்தியின் பிறப்பிடம் என்ற அரிஸ்டாயின் வார்த்தைக்கேற்ப தன்னையே இறைப்பணிக்கு முழுமையாக அர்ப்பணித்து எம் மண்ணின் மைந்தராக இருக்கும் அருள் தந்தை டெனிஸ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து இவ்விழாவிற்கு இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
பிறரையும் எண்ண வேண்டும் என்ற லெனினின் வாக்கிற்கேற்ப தன்னையே முழுமையாக பொது சேவையிலும் இறைப்பணியிலும் அர்ப்பணித்து பணியாற்றி கொண்டிருக்கும் நம் பள்ளி தாளாளர் அருட்சகோதரி லூர்து மேரி அவர்களுக்கு எம் பள்ளியின் சார்பாக பொன்னாடை அணிவித்து இருகரம் கூப்பி இவ்விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் தொடக்க பள்ளியின் அருட்சகோதரி லீமா சிஸ்டர் அவர்களுக்கு எம் பள்ளியின் சார்பாக இருகரம் வார்த்தைக்கேற்ப எம் பள்ளியினாலும் பொறுக்கின்றோம். மக்கள் உடலுக்கு உணவு எத்தகையதோ அத்தகைய மக்களுக்கு உரியது கல்வி என்ற திருவிக்காவின் வார்த்தைக்கேற்ப தான் கற்ற கல்வியை பிறருக்கு கற்பித்துக் கொண்டிருக்கும் எம் பள்ளி இருபால் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி இவ்விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம். அறிவு என்னும் அமுத சுரப்பி நிறையும் புனிதமான இடம் எம் பள்ளி. இப்பள்ளியில் பூத்து குலுங்கும் மலர்கள் போன்று பிரகாசமாக இருக்கும் எம் மாணவ செல்வங்கள் அனைவரையும் இவ்விழாவிற்கு இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றோம். மீண்டும் ஒரு முறை இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்று எனது வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கிய ஆசிரியருக்கு நன்றி. கடவுளையும் வரவேற்றுட்டோம், நிகழ்ச்சிக்கு வந்தவர்களையும் வரவேற்றுட்டோம். அப்புறம் என்ன, நிகழ்ச்சியை தொடங்கலாமா?
தொடங்கிடலாம். சிவதன்யா, உனக்கு பாட்டு எந்த டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்?
குத்து டான்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எப்ப பார்த்தாலும் குத்து டான்ஸ், ரிமிக்ஸ் டான்ஸ்னே இரு. நாட்டுப்புற நடனம்னு ஒன்று இருக்கே, அது உனக்கு தெரியுமா?
தெரியும். ஆனா அதெல்லாம் இப்ப யார் ஆடுறா? அதை பார்த்தா நல்லா தான் இருக்கும்.
அந்த குறைய தீர்க்கதே நம்ம குளுனி ஸ்கூல் இருக்குல்ல. இப்ப நமக்காக நம்ம மாணவிகள் நாட்டுப்புற நடனம் ஆடுவாங்க.
கேமரா எடுத்துக்கிறேன். லைவ் ரொம்ப டவர் கிடைக்க மாட்டேங்குது சார்.